ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன டிஷ்ஷு பார்க்க போகிறோன்னா புளி சாதம், புளியோதரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நான் செய்வேன். ஓகே, அதுக்கு எப்படின்னா ஒரு கடாயில் ஒரு சின்ன ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு அப்படி வெடிக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். எடுத்து அதை வந்து இடிகல்லில் மாற்றிட்டு திரும்ப அதே கடாயை வச்சு நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நிலக்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, வரமிளகா. நீங்கள் வந்து நான் வரமிளகா மட்டும்தான் இதுக்கு காரம், அதனால் தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க புளியை எடுத்து கரைச்சி அதில் ஊற்றி மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுறணும். நல்லா கொதி வர டைமில் இந்த வெந்தயம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை நல்லா நுணுக்கி அதில் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வற்ற விடணும். வற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் இறக்குனீங்க இறக்க போகிற டைமில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டு இறக்கிடுங்க. இறக்குனீங்க இறக்குனிங்கன்னா புளி தொக்கு ரெடி. இதை சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்கள்.